Hello friends, welcome back to R P J P vlogs. இந்த வீடியோவில் ஆளி விதையை வச்சு லட்டு தான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நூறு கிராம் அளவுக்கு ஆளி விதையை எடுத்துகிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ட்ரையாகவே வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் வறுக்கணும். அதுக்கப்புறமா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் கிட்ட வறுத்தோன்னா நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிரும். இதை பச்சையாக சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். இந்த மாதிரி வறுக்கிறதுனால அந்த கசப்பு தன்மை சுத்தமாக வந்து போயிடும். ஆளி விதை சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு இதை ரெகுலராக வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். நல்லாவே வந்து கண்ட்ரோல் ஆகும். பிபியை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் இதை வந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா ஹார்ட் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் வந்து இதை சாப்பிட்லாம். பிசிஓடி, பிசிஓஎஸ், ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களும் இதை வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். உங்களுக்கு நிறைய ஹேர் லாஸ் ஆகுது, முடி வளரணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். ரெண்டு நிமிஷத்தில் வந்து பொரிஞ்சு விழும். இதுக்கு மேலே கம்ப்ளீட்டாக ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் கிட்ட வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரும். அதுக்கப்புறமா வந்து இறக்குனா போதும்.
வறுத்ததுக்கப்புறமா ஃப்ளாக்ஸீடை அப்படியே சாப்பிட்லாம், கசப்பு எதுவும் இருக்காது. இதை தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுட்டு நல்லா ஆறட்டும்.
அதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்திருக்கேன். இதையும் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு எள், வெள்ளை எள் எதுனாலும் வந்து சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியாக செய்கிற இந்த லட்டு ஒன் வீக் வரைக்கும் வந்து கெட்டு போகாது. இந்த மாதிரி வெடித்து வர்ற ஸ்டேஜ் வந்துருச்சு. அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட வறுத்து எடுத்துக்கலாம். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும். அதுக்கப்புறமா எடுத்துடலாம். கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லாட்டி பாத்திரத்தை விட்டு வெளியில் தெரிச்சு வர்ற மாதிரி இருக்கும். கலர் சேஞ்ச் ஆனதும் இதையும் அதே தட்டில் கொட்டி ஆற வச்சுக்க போகிறேன். நல்லா ஆறி வரட்டும். அதுக்கப்புறமா இதே பேன்லேயே ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கினேன். பொட்டுக்கடலையை அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா சேர்த்துட்டு அதே சூட்லேயே வந்து ஒரு தடவை வந்து கிளறி எடுத்தால் போதும். ஜஸ்ட்டு வந்து சூடேறினா மட்டும் போதும். கிளறி எடுத்துக்கிறேன் கைவிடாமல். அரை நிமிஷம் மட்டும் கிளறிட்டு இதையும் வந்து அதே பிளேட்லேயே கொட்டி ஆற வச்சுக்க போகிறேன். இது கூட முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிஸ்மிஸ், வேறு ஏதாவது ட்ரை நட்ஸ் இருந்தால் கூட சேர்த்து அதையும் வறுத்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இது ஆறி வர்ற நேரத்துக்குள்ளே ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை உடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அளந்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு இதை வந்து பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடணும். லைட்டாக ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து வேக விடணும். அதுக்குள்ளே நம்ம ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஃபைனாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் லட்டு வந்து நல்லா தான் இருக்கும். சலிக்கணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா.
ஸ்டார்டிங்கில் பல்ஸ் மோடில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். அகலமான பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. மிக்சியில் அரைக்கும்போது ரொம்ப நேரம் அரைச்சோம் அப்படின்னா எண்ணெய் பசையெல்லாம் விட ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே பார்த்துட்டு கொர கொரன்னு இருக்கும்போதே நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். பிளேட்டில் மாற்றிட்டு கட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து கலந்து விட்டுக்கோங்க ஒரு தடவை. இதுக்கப்புறமா வெள்ளைப்பாகை ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். நீங்கள் இது கூட வந்து நெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக பிசு பிசுன்னு இருக்கான்னு நான் வந்து தொட்டு பார்க்குறேன். இடையில இடையில தொட்டு பார்த்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை சேர்க்காம செய்கிறது தான் நல்லது, ஹெல்த்தியாக இருக்கும். லைட்டாக பிசு பிசுன்னு வந்ததும் இதை எடுத்துகிட்டு நான் பிளேட்டில் உடனே கொட்டிக்கிறேன். இதை ஃபில்ட்ரு வச்சுட்டு அப்படியே வடித்து எடுத்துக்கலாம். கல், மண், தூசி ஏதாவது இருக்கும். இப்படி நம்ம கலந்து விட்ட உடனே நம்ம கரண்டி வச்சு டக்குன்னு வந்து கலந்து விட்டணும். இல்லாட்டி வந்து கெட்டி ஆயிரும் பாகு. கரண்டி வச்சு எல்லாத்தையும் ஃபுல்லாக படுற மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா ஈரத்தன்மையோடு இருக்கும். உடனே வந்து பிடிக்க முடியாது. ஏன்னா வந்து ரொம்ப சூடாக இருக்கும். நீங்கள் கை பொறுக்கிற சூடு வந்ததும் அதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறமா உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. நான் நெய் எதுவும் சேர்க்கலை. அப்படியே கலந்து விட்டுட்டு நல்லா ஆறுனதும் உருண்டை பிடிக்கிற தன்மை வந்ததும் நான் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இதுவே எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பாகு எடுத்து செய்யும்போது ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமலும் இருக்கும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் ஃபஸ்ட்டு ஒரு உருண்டையை பிடிச்சு பார்க்குறேன். நல்லா பிடிக்க வருது. நல்லா வர வரன்னு ட்ரை ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஹெல்த்தியான லட்டு தயாராகிடுச்சு. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிட்ட இதே மாதிரி உருண்டை நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். நீங்களும் வந்து இது போல் வந்து செஞ்சு பாருங்கள். இதுக்கான நேரம்னு பார்த்தோம்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஹெல்த்தியான லட்டு வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.